Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
வாக்களித்தவர்களுக்கு மட்டுமின்றி வாக்களிக்காதவர்களுக்கும் உண்டான அடிப்படை வசதிகளை செய்து தருவேன். விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்ட அன்னியூர் சிவா தெரிவித்தார். அண்மையில் நடைபெற்ற விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா சபாநாயகர் அப்பாவு, முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர்கள் முன்னிலையில் சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்ற பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். தொகுதி மக்களுக்கு வேண்டிய பணிகளை தொடர்ந்து செய்வேன். தமிழக முதல்வரின் மூன்றாண்டு சாதனைக்கு கிடைத்த வெற்றி இது என்று தெரிவித்தார்.
இன்று விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக மாண்புமிகு தமிழக முதல்வர் மற்றும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், வருங்கால தமிழகத்தை வழிநடத்திருக்கிற அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் கழகத்துடைய பொதுச் செயலாளர், முதன்மைச் செயலாளர், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர், மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர், மாண்புமிகு ஊரக தொழில்துறை அமைச்சர் மற்றும் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் மற்றும் நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அவருடைய முன்னிலையில் நான் சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டேன். நம்முடைய தமிழக முதல்வரின் மூன்றாண்டு கால சாதனைக்கு கிடைத்த இந்த வெற்றியை தொடர்ந்து மக்களுக்காக மாண்புமிகு முதல்வர் அவர்களின் அறிவுரையின்படியும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவுரையின்படியும் தொகுதி மக்களுக்கு வேண்டிய பணிகளை தொடர்ந்து செய்வேன். வாக்களித்த வாக்காளர்களுக்கு மட்டுமல்லாமல் வாக்களிக்காத வாக்காளர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் செய்து தருவேன். நன்றி, வணக்கம்.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதி அண்ணா சாலை மதாரசா அசாம் பள்ளி மைதானத்தில் நடைபெற்று வரும் சிறு விளையாட்டு அரங்க கட்டட பணிகளையும் ரூபாய் ஏழு புள்ளி ஏழு ஒன்பது கோடி மதிப்பீட்டில் கோபாலபுரத்தில் கட்டப்பட்டு வரும் குத்துச்சண்டை பயிற்சி மையத்தையும் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் எழிலன், தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அரசு கூடுதல் தலைமைச் செயலர் முனைவர் அதுல்ய மிஸ்ரா இயாப்பா, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் செயலர் திரு ஜே மேகநாத ரெட்டி யாப்பா மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் உடனிருந்தனர். மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை தமிழக அரசே எடுத்து நடத்த வேண்டும். அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரை ஏக்கர் நிலம் வழங்க வேண்டும். தொல் திருமாவளவன் பேச்சு. மாஞ்சோலை தேயிலை தொழிலாளர்களின் கோரிக்கைகள், எதிர்கொள்ளும் சிக்கல்கள் குறித்த அங்கு பணியாற்றும் தொழிலாளர்களோடு தொல் திருமாவளவனும் மே பதினேழு இயக்க தலைவர் திருமுருகன் காந்தியும் ஊடக சந்திப்பில் பேசினர். அப்போது பேசிய திருமுருகன் காந்தி, மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வாழ்வதற்கு உரிமை உறுதி செய்யப்பட வேண்டும், தமிழ்நாடு அரசு இதற்கு அழுத்தம் தர வேண்டும் என்று கூறினார். இரண்டு லட்சம் ரூபாய் மட்டுமே கொடுத்தவர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய விசிக தலைவர் தொல் திருமாவளவன், பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு நீதி வழங்க வேண்டும், தமிழ்நாடு அரசை அனைவரும் சேர்ந்து வலியுறுத்துவோம் என்று அவர் தெரிவித்தார்.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களினுடைய வாழ்வுரிமையை உறுதி செய்ய வேண்டும். தமிழ்நாடு அரசு அதற்குரிய அழுத்தங்களை அந்த நிறுவனத்திற்கு கொடுக்க வேண்டும். மேலும் அம்மக்களினுடைய வாழ்வாதாரம் குறித்தான ஒரு கொள்கை முடிவை எடுத்து அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த ஊடக சந்திப்பு நடக்கிறது. இந்த மக்கள் வெள்ளையர் காலத்திலே அங்கே மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை உருவாக்குவதற்காக அங்கே பணியமர்த்தப்பட்டவர்கள். நான்கு தலைமுறைகளாக அங்கே தேயிலை தோட்டத்தில் பணியாற்றி வருகிறார்கள். வெள்ளையர் காலத்திலே தேயிலை தோட்டம் என்பது வெள்ளையர் காலத்திலே தேயிலை தோட்டங்கிறது ஒரு அரை அடிமை என்கின்ற முறையிலே அந்த தோட்டத்தோடு குடும்பத்தை பிணைச்சி அவர்கள் அங்கிருந்து வெளியேறாத வகையிலே அங்கே காலம் காலமாக தொழிலாளர்களாக வேலை செய்யக்கூடிய ஒரு அடிமை முறையை தான் அவங்க வச்சிருந்தாங்க. அந்த மாதிரியாக கொண்டு செல்லப்பட்ட குடும்பங்கள் கிட்டத்தட்ட நான்கு தலைமுறையாக மாஞ்சோலையில் இருக்கிறார்கள். விடுதலை அடைந்த பிறகு அந்த நிலம் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஒப்படைக்கப்பட்டு பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் என்கின்ற பெயரிலே இந்தியாவினுடைய மிகப்பெரிய பணக்கார குடும்பங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய நூஸ்லி வாடியா அவர்களுடைய நிறுவனமாக மாற்றப்பட்டது. அந்த சமயத்திலும் கூட அவர்களது நிலையை மாற்றுவதற்கான எந்த முயற்சியும் மேற்கொள்ளப்படவில்லை. அவர்கள் இன்றைக்கும் அங்கே தொழிலாளராக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து ஒரு பயிற்சியோ மேலாண்மை பயிற்சியோ அல்லது அவர்கள் வளர்ச்சி அடைந்து அடுத்த கட்டத்தை அடைவதற்கான எந்த பயிற்சியும் தராதனால தான் இதை வந்து ஒரு அரை அடிமை முறை என்று சொல்லுகின்றோம். பொதுவாக ஒரு நிறுவனத்துக்குள்ளே போனோம்னா அவங்க குறைந்தபட்ச காலத்தில் பணி உயர்வு பெற்று மேலே மேலே பொறுப்புக்கு போக முடியும் அல்லது வேறொரு நிலையை அடைய முடியும். அப்படி எந்த நிலையும் இல்லாமல் காலம் காலமாக தொழிலாளர்களாக மட்டுமே வாழக்கூடிய நிலை உருவாக்குவதைத்தான் நாம் அடிமை முறை என்று சொல்லுகின்றோம். அப்படி கொத்தடிமை முறை என்று சொல்லுவதும் அதன் அடிப்படையில் வரக்கூடியதான். அப்படி வெள்ளையர் காலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த முறை இன்றும் தொடர்வது என்பது இந்த தேசத்திற்கு அவமானதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் அந்த தேயிலை தோட்டம் தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகள் ஒப்பந்தங்களை முடிந்து அது வந்து அரசின் வசம் ஒப்படைக்கப்பட இருக்கிறது. அந்த ஒப்பந்தம் என்பது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் வருடத்திலே முடிய போகக்கூடிய சூழலில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இப்பொழுதே அவர்களை அங்கே தேயிலை தோட்டத்திலிருந்து வெளியேற்றுகின்ற வேலையை அந்த நிறுவனம் செஞ்சு வருது. இதை உயர்நீதிமன்றம் தடுத்திருக்கிறது. அதாவது அவர்களது வீடுகளிலிருந்து வெளியேற்றுவதை, கட்டாயமாக வெளியேற்றுவதை தடுத்து வைத்திருக்கிறார்கள். இப்போ நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம் என்றால், அவர்களுக்கு அந்த தொழிலாளர்களுக்கு பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் எந்த விதமான நியாயமான நட்ட ஈட்டையும் வழங்கலை. பொதுவாக ஒரு நிறுவனம் வந்து மூடப்படுதுனால் அந்த தொழிலாளர்களுக்கான முறையான நட்ட ஈடு வழங்கப்படும். ஆனால் இங்கே நிறுவனத்தை மூடுகின்ற அந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் லெட்டரை வாங்கிக்கிட்டு அந்த தொழிலாளர்களை வேலையை விட்டு அனுப்புகிறது. முதல்ல மூடப்படுகிற நிறுவனத்துக்கு எப்படி வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வருதுன்னு தெரியல. ஆனால் அந்த தொழிலாளர்களை ஏமாற்றி கையெழுத்து வாங்கி அவர்களை பாதி மிரட்டி அவர்களிடத்துல வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டுக்காக ஒப்ப அந்த ஒப்புதல் பெற்றிருக்கிறாங்க. அதை வைத்துக்கொண்டு வெளியேற்றுறாங்க. இது இது அடிப்படையில் குற்றச் செயலாகத்தான் பார்க்க வேண்டும்.
ரெண்டாவது, பொதுவாக இந்த மாதிரி நிறுவனம் மூடப்படுதுன்னா அவர்களுக்கு குறைந்தபட்சம் சமீபத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில் இருந்த ஃபோர்டு கம்பெனி கார் கம்பெனி மூடப்பட்ட போது அவர்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி மூணு நாட்கள், ஒரு வருடத்தில் நூற்றி நாற்பத்தி மூணு நாட்கள் என்கின்ற விகிதத்தில் நட்டஈடு கொடுக்கப்பட்டது. எத்தனை வருஷம் வேலை செய்யறாங்க? பத்து ஆண்டுகள் வேலை செய்தால் ஒரு வருடத்துக்கு நூற்றி நாற்பத்தி மூன்று நாட்கள் என்று கணக்கிட்டு ஆயிரத்தி நானூற்றி முப்பது நாட்கள், இருபது வருடம்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டு அவர்களுக்கென்று ஒரு நட்டையீடு கொடுக்கப்பட்டது. அதனால அங்கே வேலை பார்த்த தொழிலாளர்கள் தங்களுக்கான தொழிலை அமைத்துக் கொண்டார்கள் அல்லது அவர்கள் வேற அவர்களுக்கான தேவையை நிறைவேற்றிட்டாங்க. ஆனால் இந்த தொழிலாளர்களுக்கு அதிகபட்சமாக ரெண்டு லட்சம் ரூபாய் என்கின்ற விகிதத்தில் இன்னும் நாலு வருஷம் சர்வீஸ் இருக்கு அவங்களுக்கு. ஆனால் அவங்களுக்கு வெறும் ரெண்டு லட்சம் விகிதம் என்கின்ற அடிப்படையில் கொடுத்து அவங்க வெளியேற்றுறாங்க. இது எந்த வகையிலும் நேர்மையான நட்டையீடு கிடையாது. இது அவர்களை ஏமாற்றுவதாக இருக்கிறது. அப்ப வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு ஃபோர்டு கம்பெனி குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்கு நூத்தி நாற்பத்தி மூணு நாள் விகித கணக்குப்படி போடுறாங்க. ஆனால் இந்த கம்பெனி ஒரு வருஷத்துக்கு பத்து நாள் பதினஞ்சு நாள் கணக்கு கூட போடலை. அப்ப வெளியிலிருந்து வர்றது நூத்தி நாற்பத்தி நாலு கணக்கு என்ன, இவங்க போடக்கூடிய பதினாலு பதினஞ்சு நாள் கணக்கு என்ன? அப்ப எவ்வளவு தூரம் ஏமாற்றுகிறார்கள் என்பதை வெளிப்படையாக சொல்ல வேண்டிய தேவை எல்லாருக்கும் இருக்குது. இங்க கிட்டத்தட்ட அறுநூறு குடும்பங்கள் அங்கே இருக்குது, ஐந்து கிராமங்கள் அங்கே இருக்கிறது. அந்த கிராமங்களிலே வாழக்கூடிய குழந்தைகளுக்கான பள்ளிக்கூடம் எடுத்துனா அஞ்சாவது வகுப்பு தான் இருக்குது. அதற்கு பிறகு அவங்க கீழே வந்து படிக்க வேண்டியிருக்கு. மலையிலிருந்து மலையிலிருந்து கீழே வந்து அவங்க எல்லாருக்கும் குழந்தைகளை ஹாஸ்டலில் தங்க வச்சு தான் படிக்க வைக்கிறாங்க. ஹாஸ்டல் செலவையும் அவங்க தான் பொறுப்பேற்றிருக்கிறாங்க. இந்த நிலையில கடந்த முப்பதுலேருந்து நாற்பது நாட்களாக அவர்களுக்கு வேலை தரப்படலை. அதனால அவங்க கையில் வருமானம் இல்லை. அவர்கள் உணவுக்கு வழி இல்லாத நிலையிலும் இப்போது நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு வெளியேற்ற வெளியேற்றப்படுகிறார்கள். இவ்வளவு அநியாயம் வந்து அந்த கம்பெனி செஞ்சிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கும் மாண்புமிகு முதல்வர்களுக்கும் என்ன கோரிக்கை வைக்க விரும்புகிறோம் என்றால், பெரும் உழைப்பை கொடுத்து நான்கு தலைமுறை உழைச்ச அந்த தொழிலாளர்களுக்கான நட்டையீட்டை அந்த நிறுவனத்திடமிருந்து வாங்கி தருகின்ற ஒரு மாபெரும் பொறுப்பை தமிழ்நாடு அரசு தாமே முன் வந்து எடுத்து செய்து தர வேண்டும். இதை வந்து நம்ம வந்து நீதிமன்றத்தின் கையிலோ வேறொருவர் நம்பியோ நாங்கள் பெறுவதை விட தமிழ்நாடு அரசு இதை பெற்றுத்தர வேண்டும். எப்படி ஃபோர்டு கம்பெனிக்கு இப்படி போன்ற ஒன்றை அழுத்தத்தை கொடுத்து ஃபோர்டு கம்பெனிகளுடைய அங்கே போராட்டம் நடத்தி கொண்ட தொழிலாளர்களுக்கு ஆதரவாக அன்றைக்கு அதை பேசி வாங்கி கொடுத்தது போல நீங்கள் தொழிலாளர்களுக்கு பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன்லேருந்து வாங்கி கொடுங்க. ஏன்னா பெரிய பணக்கார கம்பெனி, அது ஒன்று ஏழை கம்பெனியோ நட்டத்திலோ மூடப்படவில்லை. மாஞ்சோலை தேயிலை என்பது உலக புகழ் பெற்ற தேயிலை, பெரும் லாபத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிற நிறுவனம் தான் மூடப்படுது. ஆகவே அவர்களுக்கு தர முடியும், அதை தமிழ்நாடு அரசு பெற்றுத்தரணும்.
பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே போடப்பட்ட ஒப்பந்தம், இந்த ஒப்பந்த காலம் நிறைவடைந்த நிலையில் அந்த நிறுவனம் ஒப்பந்தத்தை முடித்துக்கொண்டு வெளியேறுவதில் ஆட்சேபனை இல்லை. ஆனால் அங்கே நிறுவப்பெற்ற தேயிலை தோட்டம், தேயிலை உற்பத்தி, அதற்கான கட்டமைப்பு வசதிகள் அப்படியே உள்ளன. ஆகவே அதனை இன்னொரு நிறுவனத்திடம் ஒப்படைக்கலாம், அல்லது இங்கே தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள் சொன்னதைப் போல தமிழ்நாடு அரசே எடுத்து தொடர்ந்து தேயிலை உற்பத்தியை நடத்த வேண்டும். இதுதான் சரியான தீர்வாக இருக்க முடியும். மாறாக அங்கே தலைமுறை தலைமுறையாக, கிட்டத்தட்ட நான்கு தலைமுறையாக இந்த மாஞ்சோலை தோட்டத்தை பண்படுத்தி செம்மைப்படுத்திய தொழிலாளர்களை வெறுங்கையோடு விரட்டி அடிப்பது ஏற்புடையதல்ல. இது பெரும் அநீதி, மாபெரும் சுரண்டல். ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக இதில் தீவிரமாக தலையிட வேண்டும். இந்த தொழிலாளர்களின் கோரிக்கைகளை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும். தோழர் திருமுருகன் அவர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல அந்த ஒப்பந்த நிறுவனத்திடம் அழுத்தம் கொடுத்து தனியார் நிறுவனங்கள் தொழிற்சாலையை அல்லது உற்பத்தியை நிறுத்துகிற போது, மூடுகிற போது தொழிலாளர்களுக்கு எத்தகைய இழப்பீட்டை வழங்கியிருக்கிறார்கள் என்பதற்கு பல முன்மாதிரிகள் உள்ளன. அதுதான் ஃபோர்டு கம்பெனியை சொன்னார். அதே போல இந்த தொழிலாளர்களுக்கும் உரிய இழப்பீட்டை பெற்றுத் தருவதற்கு த பிபிடிசி என்கிற நிறுவனத்தோடு தமிழ்நாடு அரசு பேச வேண்டும், வலியுறுத்த வேண்டும். அதை பெற்றுத் தருவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். டான்டி மூலமாக அந்த மாஞ்சோலை தோட்டத்தை கையகப்படுத்தி தொடர்ந்து இந்த தொழிலாளர்கள் பணியாற்றுவதற்கு அங்கேயே தங்கியிருந்து பணியாற்றுவதற்குரிய வழிவகையை உருவாக்க வேண்டும். அவ்வளவு பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட், எட்டாயிரம் ஏக்கருக்கு மேலான பரப்பு.
உலக புகழ்பெற்ற தேயிலை உற்பத்தி, அதில் இந்த மக்கள் சிந்திய வேர்வை, இந்த மக்கள் சிந்திய ரத்தம் இன்னும் காயாமல் உள்ளது. ஆகவே அந்த உழைப்பால் உருவாகியிருக்கக்கூடிய தேயிலை தோட்டத்தை பாழ்படுத்தாமல் அதை தொடர்ந்து நிர்வாகத்தை கையில் எடுத்து தமிழ்நாடு அரசு நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். இது மிக முக்கியமான கோரிக்கை, இன்னும் சொல்லப்போனால் முதன்மையான கோரிக்கை. பிபிடிசியுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிற போது மணி பேக்கேஜ், நிதி இழப்பீட்டு நிதி என்று மட்டுமில்லாமல் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவதற்கு சமவெளி பகுதியில் தலா அரை ஏக்கர் நிலம் அவர்கள் வீடு கட்டிக்கொள்வதற்கும் விவசாயம் செய்வதற்கும் ஏற்ற வகையில் பேச்சுவார்த்தை மூலம் பெற்றுத்தர வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறோம். இந்த கோரிக்கைகள் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களின் நலன்களிலிருந்து முன்வைக்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு இதில் உடனடியாக தலையிட வேண்டும், உரிய தீர்வை, நீதியை வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம்.